Hi, welcome back to my channel. ரொம்ப நாள் கழித்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோ. இடையில வந்து நான் சொன்னேன் இல்லையா, ட்ரீட்மெண்ட் இப்போவும் அதுதான், தைக்கக்கூடாது தான். ஆனால் வந்து தைக்க வேண்டிய சூழ்நிலை, இதை மட்டும் நம்ம தைச்சி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால தைக்கிறேன். இது வந்து இது யாருக்குன்னா சுவிட்சர்லாந்துலேருந்து நம்மக்கிட்ட வந்து ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க ஒரு அக்கா. அவங்க பேர் எனக்கு தெரியலை, அவங்க பேர் எனக்கு வாயிலே வராது. சுவிட்சர்லாந்தில் இருக்காங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு பாப்பாஸ்லாம் இருக்கா, ரெண்டு பாப்பா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பாப்பா ஒரு தம்பின்னு நினைக்கிறேன். அவங்களும் வந்து வீடியோஸ் எல்லாம் பார்ப்பாங்க. அவங்க வந்து ரீசெண்டாக நான் சாரீ வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, அதில் சாரீ செலக்ட் பண்ணி ஹாஃப் சாரீ போடுற மாதிரி பாவாடையும் சட்டையும் தச்சு கேட்டிருக்காங்க. தாவணியும் நீங்களே எடுத்து அனுப்புங்கன்னு அளவு மட்டும் அவங்க வாட்ஸ்அப்பில் எனக்கு எடுத்து அனுப்பியிருக்காங்க. ரெண்டு பாப்பாவுக்கு தைக்கணும், ரெண்டு சாரீ செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம வந்து பட்டு பாவாடையும் பேக் ஓப்பன் வச்சு பிரின்சஸ் கட்டு ப்ளவுஸும் தைக்க போகிறோம். அதை தான் வந்து நான் வீடியோவில் காட்ட போகிறேன். இது ஒரு சாரீ. இந்த சாரீ ஞாபகம் இருக்கா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் போட்டேன்ல பிரித்து. இது ஒன்று. இதில் ஒரு பாவாடை ஒரு சட்டை தாவணி வாங்கி தான் அனுப்புவேன். இது ஒரு சாரீ, டார்க் நேவி ப்ளூவில் காப்பர் ஜரி வந்தது. இது ஒரு சாரீ. இதில் வந்து பாவாடையும் ஒரு blouse, princess cut back open blouses வந்து தச்சு நம்ம கொரியர் அனுப்பணும். அவங்க ப்ராடக்ட் ஆல்ரெடி எவ்வளோ, நாற்பத்தி ரெண்டாயிரமா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்மக்கிட்ட ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. அது கூட சேர்த்து நம்ம இதையும் வந்து கொரியர் அனுப்பணும். தச்சு இன்றைக்கி தைக்க போகிறேன், தச்சு முடித்து அனுப்பணும். இன்றைக்கே இந்த வீடியோ எடுத்து இன்றைக்கே உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஆனால் இவ்வளோத்தையும் கட் பண்ணுறதை காமிச்சா ரொம்ப லென்த்தியாக போகும், வீடியோ பார்க்க உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், போர் அடிச்சிரும். அதனால் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒவ்வொரு வீடியோ. அப்படி இந்த ஒரு பட்டு பாவாடை சட்டைக்கு கட் பண்ணுறது ஒரு வீடியோ, அப்புறம் தைக்கிறது வீடியோ, அப்புறம் இன்னொரு பட்டு பாவாடை சட்டை கட் பண்ணுறது ஒரு வீடியோ, தைக்கிறது ஒரு வீடியோ, அப்படி போடுறேன். ரொம்ப லாங்காக போட்டேன்னு வைங்களேன், மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படி போடக்கூட முடியாது வீடியோ. மேக்ஸிமம் இருபத்தஞ்சி நிமிஷம் தான் அவ்வளோதான் போட முடியும். என்னோட இது ஃபோனில் அவ்வளோதான் ஸ்டோரேஜ் இதாகும். அதனால் இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ள முடிக்கிற மாதிரி பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த சாரியில் வந்து கட் பண்ணி பாவாடை சட்டை தைக்கலாம். இதுக்கு வந்து நான் லைனிங் வந்து காட்டனும் வாங்கியிருக்கேன், ப்ளவுஸுக்கு காட்டன், பாவாடைக்கு வந்து கிரேப் வாங்கியிருக்கேன். எதுக்கு கிரேப்பு காட்டனே போடலாம் அப்படின்னா, கிரேப்பில் வந்து அகலம் அதிகமாக இருக்கும், காட்டனில் வந்து உங்களுக்கே தெரியும் அகலம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ கீழே லென்த்து வந்து காணாது, ஒட்டு போடுற மாதிரி இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், பாவாடைக்கு எல்லாத்துக்குமே வந்து கிரேப் லைனிங் தான் கொடுப்பேன். இது வந்து எல்லா ஷாப்லேயும் சென்னை சில்க்ஸு அந்த மாதிரி ஷாப்ஸ்லாம் கிடைக்கும். சோனா, போத்தீஸ் அந்த மாதிரிலலாம் கிடைக்கும். நான் போத்தீஸில் தான் வாங்கியிருக்கேன், அங்கே தான் வாங்குவேன். பாவாடைக்கு மட்டும் மூணு மீட்ரு கொடுக்கலாம், நாலு மீட்ரு கொடுக்கலாம், ரெண்டரை மீட்ரு கொடுக்கலாம், நம்ம விருப்பம். க நம்மளோட அந்த ஃப்ளேர் ப்ளீட்டு வச்சு தான் பாவாடை தைக்க போகிறோம். இதையுமே நான் ப்ளீட்டு தான் வைக்க போகிறேன். இதுக்கு வந்து நான் மூணு மீட்டர் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இதோட கட்டிங் வீடியோ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போ போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
ஆ ஆன் பண்ணிட்டீங்களா? இதுதான் சாரி, இதுதான் பிளவுஸ், இதுதான் பிளவுஸு, இதுதான் முந்தானை. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா முந்தானையும் பிளவுஸையும் தனியாக கட் பண்ணி எடுக்க போறோம். அவங்க வந்து நம்மளோட கஸ்டமர் வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது இதுல எப்படி தைக்கிறதுக்கா, அதாவது எதுல பாவாடை தைக்கணும் எதுல சட்டை தைக்கணும்னு கேட்டேன். எப்படி தைச்சா நல்லா இருக்குமோ அப்படி தைங்கன்னு சொன்னாங்க. நான் ஒரு மாதிரி பிளான் பண்ணி வச்சிருந்தேன். எப்படின்னா இந்த கிரீன்ல பாவாடை தைச்சிட்டு கிரீன்ல வந்து சட்டை சட்டைக்கு த பிளவுஸ்க்கு வந்து கட் பண்ணிட்டு இது வந்து இந்த கலர்ல இங்க பஃப் மாதிரி கொடுத்து இந்த பிளைனா வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி தைக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். அந்த பஃபுக்கு மட்டும் இந்த ப்ளூ கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சேன். அவங்கள்ட்ட சொன்னேன் அப்படி கொடுக்கலாமா, ஓகே அப்படி பண்ணுங்கன்ட்டாங்க. ஆனா இப்போ வந்து ஆஹ் இதுல வந்து இந்த இதுல பிளவுஸ் தைச்சிருங்க, இதுல பாவாடை தைச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அன்னைக்கு அவங்க கிட்ட பேசும்போது போத்தீஸ்ல லைனிங் வாங்கிட்டு தான் நின்னேன். அக்கா இப்ப லைனிங் வாங்கிட்டு இருக்கேன், எப்படி தைக்கணும் இப்படி ஓகேவான்னு கேட்டா ஓகேன்ட்டாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், பாவாடைக்கும் பிளவுஸுக்குமே சேர்த்து கிரீன் கலர் வாங்கிட்டு வந்துட்டேன் லைனிங். இப்போ அவங்க இதுல பிளவுஸ் தைக்க சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நான் அந்த கலர்ல என்கிட்ட லைனிங் இல்லை. இப்போ நான் வாங்க போனோம்னா இன்னைக்கு தைக்கவே முடியாது. இன்னைக்கு வாங்கிட்டு வந்து அப்புறம் நாளைக்கு ஆயிடும், டைம் வேஸ்ட் ஆயிடும். அதனால இதே லைனிங்கை கொடுத்து தான் நான் தைக்க போறேன். இப்போ நம்ம இதை கொடுத்தாலும் வெளியே ஒன்றும் தெரியாது, டிரான்ஸ்பரண்ட் கிடையாது. உள்ள இருந்து பார்த்தா மட்டும்தான் கலர் டிஃப்ரெண்ட் தெரியும். ஏன்னா நம்ம அன்னைக்கு பேசிட்டு தான் வாங்கணும். இப்போ என்னால லைனிங் வாங்க போனேன்னு வைங்களேன், இன்னைக்கு இதை கண்டிப்பா தைக்க முடியாது. அவங்களுக்கு அர்ஜென்ட்டா நம்ம அனுப்பணும், இதை தைச்சிட்டு தான் அனுப்பணும் பொருளோட சேர்த்து. வேற வழியே இல்லை, நான் அந்த கலர் லைனிங் போட்டு தைக்க போறேன். ஏன்னா நான் வாங்க போனோம்னா கண்டிப்பா இன்னைக்கு தைக்க முடியாது. இப்போ இது வந்து முந்தானை, இது வந்து பிளவுஸு. இப்போ அவங்க வந்து எனக்கு இதே நம்ம முந்தானையும் இதையும் தனியா கட் பண்ணி எடுத்துக்கணும். அவங்க வந்து அளவு வந்து அக்காவுக்கு எடுத்து அனுப்ப தெரியல, அளவு வந்து வேற மாதிரி எடுத்து அனுப்புறாங்க. அதுல பாவாடை இப்போ மொத்தம் அவங்களோட பாவாடை உயரமே வந்து முப்பத்தி ஏழு தான் கேட்டிருக்காங்க. இப்போ பெல்ட்டே வந்து நம்ம ரெண்டு இன்ச்சுக்கு வருது அப்படின்னா இதுல தையலுக்கு ஒரு இன்ச்சு போயிடும். அப்ப முப்பத்தஞ்சு பிளஸ் மேல பெல்ட் முப்பத்தி ஏழு கரெக்டா வந்துடும். கரெக்டான அளவு நம்ம வைக்க போறோம், அவ்வளவுதான். அதனால முப்பத்தி ஆறு வச்சிருக்கேன். இதை வந்து நான் மடிச்சு போட்டிருக்கேன். இந்த லைனிங் வந்து மொத்தமா நான் மடிச்சு போட்டு கரெக்டா அவங்க சொன்ன அளவுல இருந்து நான் வந்து கட் பண்றேன். ஏன்னா பெல்ட் கொடுக்க போறோம் அதுக்காக. சாரி, அவங்க சொன்ன அளவுல இருந்து ஒரு இன்ச்சு கம்மியா நான் இதை வந்து கட் பண்றேன். இதை வந்து இப்போ ஆகுது. இப்போ கவுனுக்கு தான் வந்து நம்ம ரெண்டு பீஸா கட் பண்ணோம். இது வந்து பாவாடை, அதனால ஒரே பீஸா இருக்கட்டும், ஒரே இதா இருக்கட்டும், ஹைட் மட்டும் நம்ம கட் பண்ணிட்டோம், அவ்வளவுதான் முடிஞ்சது. பாவாடைக்கு லைனிங் கட் பண்ணிட்டோம். இதை தனியா வச்சிடலாம். வந்து மொத்தமா மடிச்சு நம்ம எடுத்துக்கலாம். மொத்த துணியும் வந்து நான் பாவாடைக்கு கொடுக்க போறேன். இதை நம்ம தனியா கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம இதை மொத்த சாரியும் மடித்து எடுத்துக்கலாம். மடித்து எடுத்துட்டு நம்ம முப்பத்தாறு இன்ச்சுக்கு கட் பண்ண போகிறோம் ஹைட்டுக்கு. அவங்க சொல்லலை, இன்னொரு டைம் கால் பண்ணி பாவாடை உயரம் வந்து சொல்லிட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. கட் பண்ண போகிறோம். இதான் முப்பத்தாறு, முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு இன்ச்சுக்கு அளவு எடுத்திருக்கேன். இதை அப்படியே நான் கட் பண்ண போகிறேன். இது வந்து பாவாடை அப்படியே நம்ம மடிச்சு வச்சிடலாம். ப்ளீட் வச்சு தச்சு அவங்களோட இடுப்பு சுற்றளவுக்கு கொண்டு வர போகிறோம். பாவாடைக்கு கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து மேலே பெல்ட்டுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பெல்ட்டுக்கு வந்து நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோ, சுற்றளவு வந்து இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒல்லியா இருப்பாங்களோ, அவங்க சொன்ன அளவே வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு புரியல. இப்போ அவங்க நைட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அந்த பெல்ட்டுக்கு வந்து அவங்க இடுப்பு சுற்றளவு இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. பக்கத்துல கம்மா போட்டு ஏதோ ஒரு அளவு கொடுத்துருக்காங்க, ஆனா என்ன அளவுன்னு தெரியல, எனக்கே குழப்புது ரொம்ப. சுற்றளவு வந்து இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம வந்து அவங்க ரொம்ப இருபத்தி மூணுனா ரொம்ப ஒல்லியா இருக்கிற மாதிரி தெரியுது. நான் கேட்ட அளவு அவங்க அனுப்பல, அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்து அனுப்பியிருக்காங்க. இவ்வளவுதான் காமிக்குது. ஆனா இந்த அளவுக்கு நம்ம பாவாடை வைக்க வேண்டாம், நம்ம ஒரு கூடவே ஒரு நாலு இன்ச்சு வச்சிருவோம். ஏன்னா சின்னதாயிட்டுனா பிரச்சனையாயிரும், வேஸ்டா போயிடும். அதனால அவங்க இருபத்தி மூணுல இருந்து நம்ம வந்து ஆஹ் ஒரு நாலு இன்ச்சு கூட்டி இருபத்தி ஏழா வச்சுக்கலாம். இருபத்தி ஏழு பெல்ட் வைக்க போறோம். அப்ப ரெண்டு சைடும் மடக்கி அடிக்கணும். அப்போ அங்க ஒரு இன்ச்சு, இங்க ஒரு இன்ச்சு, இருபத்தொன்பது இன்ச்சு வந்து நான் உடம்புக்கு வந்து அந்த பெல்ட்டுக்கு வந்து நான் தைக்க போறேன். இருபத்தி ஒன்பது இருபத்தொன்பது இன்ச்சு இவ்வளோ தூரம் நான் பெல்ட் வைக்க போறேன். மடிச்சு அடிப்போமா, அதுக்காண்டி தான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இதுல தான் வந்து நம்ம பெல்ட் மாதிரி வைக்க போறோம். இந்த இப்படி பண்ணி இதை ஒரு பெல்ட்டா ரெண்டு இன்ச்சுக்கு கொண்டு வந்து அதுல வைக்க போறோம். அவ்வளவுதான். இப்போ வந்து பிளவுஸுக்கு தைச்சிருவேன், வெட்டிடலாம். இது பாத்தீங்களா, இதுலதான் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட அளவுப்படி நம்ம பேக் ஓப்பன் பிரின்சஸ் கட் அளவு. இப்போ வந்து இப்போ வந்து பிளவுஸ் உயரம் வந்து அவங்க பதினாலு கேட்டிருக்காங்க. ஓகே, அவங்க கேட்ட மாதிரியே நம்ம வச்சு கொடுத்துடலாம், தச்சு கொடுத்துடலாம். மார்பு சுற்றளவு வந்து இருபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. இருபத்தி எட்டு அவங்க டைட்டா எடுத்தாங்களா லூஸா எடுத்தாங்களா எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால ரெண்டு இன்ச்சு கூட்டி நம்ம முப்பது வச்சுக்கலாம். முப்பதுல பாதி பதினஞ்சு, பதினஞ்சுல பாதி ஏழரை, ஏழரை ஒரு ரெண்டு இன்ச்சு அது கூட கூட்டுங்க, ஒன்பதரை இன்ச்சுன்னு வைங்களேன். அவங்க கொடுத்த அளவுல நாலா டிவைட் பண்றோம், ரெண்டு இன்ச்சு கூட்டி இருக்கோம், அவ்வளவுதான். அகலம் வந்து ஒன்பதரை இன்ச்சு வைக்க போறேன். ஒன்பதரை இன்ச்சு இருக்கு, ஒன்பதரை ஒன்பதரை. இப்ப அவங்க வந்து பிளவுஸோட ஹைட்டு பதினாலு கேட்டிருக்காங்க. ரெண்டு இன்ச்சு வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் மடிச்சு அடிக்கிறதுக்காண்டி. அப்ப பதினாறு பதினாறு ஹைட்டு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம முன்பக்கத்துக்கு இப்ப கட் பண்றோம். அவங்க உடம்பளவு இதுல ஏதாவது புரியலைன்னா கூட நான் இன்னும் தெளி தெளிவா வீடியோ போடுறேன். இது இப்போ அர்ஜென்ட்டா நம்மளுக்கு தச்சு அனுப்பணும். அதனால கழுத்து கழுத்து அகலம் அகலம் நீளம் கழுத்து நீளம் வந்து நாலு தான் கேட்டிருக்காங்க. நாலுனா கொஞ்சம் போன் நெக் மாதிரி வரும். சரி ஓகே, நாலு அவங்க தெரிஞ்சு எடுத்தாங்களா தெரியாம எடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. இது நாலு தான் கொஞ்சம் ரொம்ப போன் நெக் மாதிரி வருமே. சரி ஓகே, நாலே வச்சிடுறேன் அவங்க கேட்ட மாதிரியே. அகலம் வந்து கழுத்து அகலம் அவங்க ஏழு கொடுத்துருக்காங்க. ஏ அப்பா, எதுக்கு ஏழு கொடுத்துருக்காங்க? கழுத்து அகலம் ஏழு கொடுத்துருக்காங்க. ஆனா ஏழு தேவையில்லை. நான் வந்து போர்ட் நெக் மாதிரி வைக்கிறதுனால நம்ம ஒரு நான் ரெண்டே முக்கால் வச்சுக்கிறேன். இப்போ வந்து நான் எப்போதுமே என்னோட கஸ்டமர்கிட்ட நான் ஒரு அளவு இத்தனை இந்த அளவுலாம் எடுத்து அனுப்புங்கன்னு கேட்பேன். அந்த அளவு அவங்க எடுத்து அனுப்பிட்டாங்கன்னா எனக்கு வந்து எந்த குழப்பம் எந்த க எதுவுமே வராது, ஈஸியாக டக்குன்னு தைச்சிருவேன். ஆனால் நான் கேட்ட அளவு அவங்க அனுப்பலை. அக்கா வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சென்டிமீட்டர் அளவுல எடுத்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் அதுவுமே கரெக்டாக இல்லை. எனக்கு அதனால ரொம்ப குழப்பமா வருது. இருந்தாலும் அவங்க கொடுத்த அளவை வச்சு எப்படி பெட்டரா தைக்க முடியுமோ அப்படி தைக்கலான்ட்டு முக்கோல் வந்து நான் வந்து ஒரு அஞ்சரை வச்சுக்கிறேன். இந்த ஆம்கோல் வளைவு வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கிறேன். ஒன்றரை அல்லது ஒன்னே முக்கால் எவ்வளோ நாள் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து பிரின்சஸ் டாட் இது பண்ண போறேன். இங்க இருந்து நாலு இன்ச்சில் இங்க ஒரு புள்ளி வைங்க. இங்க இருந்து ஒன்பது இன்ச்சில் இங்க ஒரு புள்ளி.
இங்க இருந்து நாலு இன்ச்சு இருக்கா? இருக்கு. இப்போ மொத்த பிளவுஸோட ஹைட் என்ன நமக்கு? பதினாலு. இந்த கட்டிங் உங்களுக்கு புரியலனா கூட பரவாயில்ல, இது மாதிரி நிறைய பிளவுஸ் கட்டிங் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை கூட போய் பாருங்க. இப்போ இங்க இருந்து நம்மளுக்கு இதுதான் பிளவுஸோட ஹைட்டு. இது வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு. இப்போ நம்ம இது மார்க் பண்ணியிருக்கோமா, இதுல இருந்து ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போடுங்க. இந்த இதுல இருந்து ஒரு கிராஸா இந்த ஆம்கோல் சென்டர்ல இருந்து ஒரு கோடு கொண்டு வாங்க. கொண்டு வந்து இதுல இருந்து குட்டி பாப்பா தான் பதினஞ்சு வயசு பாப்பா, இதுல இருந்து ஒரு ஒன்னே கால் இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சுக்கு புள்ளி வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி இதை வந்து ஒரு முக்கு மாதிரி இருக்குல்ல, இதை வந்து நம்ம ஒரு வளைவா கொண்டு வர போறோம். வளைவா கொண்டு வந்து கட் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான். இதுதான் வந்து பிரின்சஸ் கட்டு. இது எனக்கே சத்தியமா எனக்கே புரியல நான் சொல்லி கொடுத்தது. உங்களுக்கு புரியுதா என்னன்னு பாருங்க. இல்லைன்னா இது மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், பேக்ல போய் கொஞ்சம் பாருங்க. இல்லை எனக்கே ரொம்ப குழப்பமா இருக்கு, என்ன நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. இது ரொம்ப மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு. அளவு அவங்க கொடுத்த அளவுல தப்பா வெட்டிடக்கூடாது பாத்தீங்களா? காஸ்ட்லியான துணிகள் தப்பா வெட்டி தொலைச்சிட்டோம்னா அவ்வளவுதான் போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் அவங்க பக்கம் கூட கிடையாது, ரொம்ப தூரம். இப்போ இதை வந்து நம்ம வெட்ட போறோம். இதை வந்து ஸ்ட்ரைட்டா கோடு போட்டு விட்டுக்கோங்க. இதை வெட்டி இந்த பீஸை மட்டும் தனியா தூரம் எடுக்க போறோம், அவ்வளவுதான். வெட்டிட்டோமா? இதை மட்டும் தனியா எடுத்தோம் அப்படின்னா இதுதான் பிரின்சஸ் கட்டுக்கு ஃப்ரண்ட் பார்ட். அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு பாத்தீங்களா? இதுதான் பிரின்சஸ் கட்டுக்கு ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் முன் பக்கம் பிளவுஸ்க்கு. அவ்வளவுதான். இப்போ வந்து நம்ம இதை எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டுக்கு போகலாம். பின்பக்கம் வெட்டிக்கலாம். பின்பக்கம் தான் இருக்கு பாத்தீங்களா? சேம் நம்ம அந்த அகலம் வந்து எவ்வளவு வச்சோம் ஃபர்ஸ்ட்? ஒன்பதரை வச்சோமா? அந்த ஒன்பதரை இருக்கான்னு பாத்துக்கோங்க. இது வந்து பேக்குக்கு நம்ம கட் பண்ண போறோம். ஒன்பதரை ஒன்பதரை ஒன்பதரை. அதே மாதிரி இதுவும் பதினாறு இன்ச்சு ஹைட்டுக்கு நம்ம வெட்ட இது பண்ண போறோம். மார்க் பண்ணிக்கலாம் பதினாறு இன்ச்சுக்கு. சேம் நம்ம இதையே தூக்கி வச்சுனாலும் நம்ம இது பண்ணிக்கலாம், இல்ல அதுல இத வச்சுனாலும் நம்ம அளந்து பார்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம புதுசா அதுக்கு எப்படி நம்ம அளவு கொடுத்தோமோ அதை கூட நம்ம வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுனாலும் ஓகே தான். இதே நம்ம அளவு வச்சு ஆம்கோல் அளவுல இருந்து எல்லா அளவும் எடுத்துக்கலாம். இந்த பார்த்தீங்களா, இந்த அளவு ஷோல்டர் அளவு, கழுத்து அகலம், அப்புறம் ஆம்கோல் அளவு, இந்த வளைவு. இல்லை ஃபர்ஸ்ட்ல இருந்து கூட நம்ம இது பண்ணிக்கலாம், எதுனாலும் நம்ம விருப்பம் தான்.
இது வந்து பேக் பார்ட்டு. இதுக்கு பின் கழுத்து தான் ஏழு வச்சிருக்காங்களோ, நம்ம ஏழு வச்சுக்கலாம். ஒரு you neck மாதிரியே நான் வச்சிடுறேன். யூபா அப்படின்னா எப்படின்னா அப்படி மாதிரி. இதுதான் இப்ப பின் பின் பக்கம். நம்ம பின் சைடு தான் ஹூக் வைக்க போறோம். அதனால இதை நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இந்த இதுல வி வைப்போம் பாத்தீங்களா, அதுக்கு வந்து துணி தேவை. அதுக்காண்டி நான் இதை வச்சுக்கிறேன். இந்த துணியை வந்து இது கூட வச்சிடுறேன். இதுதான் பின்பக்கம். வந்து கைக்கு கட் பண்ணிக்கலாம். கை வந்து அவங்க நீளம் வந்து பதினொன்னு கொடுத்துருக்காங்க. பதினொன்னுன்னா எல்போ கொடுத்துருக்காங்க. ஆனா அவ்வளோ தேவைப்படாதே. எல்போங்கிறது வந்து ரொம்ப பெருசு. எல்போ இது வந்து முட்டி இங்கே வரும். அப்போ நம்ம இங்க பதினொன்று அளவு இங்க முட்டிக்கிட்ட வரும்போது நம்மளுக்கு இப்படி மடக்க வைக்க கம்ஃபர்டபுளா இருக்காது. அது மாதிரி இங்க சுருக்கம் விழும். நம்ம கையை அப்படி அது இது பண்ணும்போது நம்மளுக்கும் கம்ஃபர்டா இருக்காது, பிளஸ் அந்த துணியும் சுருங்கும். அதனால பதினொன்னு தேவையில்லை, ஒரு பத்து கூட வச்சுக்கலாம். எல்போனா பத்தே போதும். அதுக்கு நான் இப்போ வந்து இந்த கைக்கு கட் பண்ணிக்கலாம். இருக்கிற பேலன்ஸ் லைனிங்கை இப்படி ரெண்டா மடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் திரும்ப இதை ஒரு நாலா மடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ரெண்டு கைக்கும் கட் பண்ண போறோம். இப்போ இப்போ வந்து இந்த அகலம், கை அகலம் வந்து நான் எட்டு வச்சுக்கிறேன். எதுக்கு எட்டு அப்படின்னா உள்ள வந்து எக்ஸ்ட்ராவே துணிகள் இருக்கும், அவங்க தேவை அப்படின்னா பிரிச்சு விட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து நான் தைக்கிறேன். ஏன்னா ரொம்ப தூரமா நம்ம அனுப்புறோம். ரெண்டு பாப்பாவுமே குட்டி பாப்பா தான். சப்போஸ் அவங்க வெயிட் போட்டா கூட அவங்க பிரிச்சு யூஸ் பண்ற மாதிரி தான் நான் தைக்கிறேன். துணி நிறையவே இருக்கும் சட்டையில உள்ள கைக்கும் சரி உடம்புக்கும் சரி அவங்க பிரிச்சு விடுற மாதிரி. எட்டு இன்ச்சு தாராளமா அகலம் போதும். எட்டே கால் இருக்கு, ஓகே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து கை நீளம் பத்து தான் வைக்க போறேன். தையலுக்கு இடம் வேணும். மேலே ஹாஃப் கீழே ஹாஃப் போனா பதினொன்று வேணும். பதினொன்று நான் வச்சுக்கிறேன். தையல் போக கரெக்டா பத்து இருக்கும். இப்போ இதுதான் கையோட நீளம், இதுதான் அகலம். இதுல இருந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணுங்க. மூணு இன்ச்சு மார்க் பண்ணி இப்படி ஒரு வளைவா கொண்டு வரணும். இந்த வளைவு ரொம்ப முக்கியம். கரெக்டா போட்டாதான். இங்க இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுல நம்ம மார்க் பண்ணிட்டு இதை வந்து இப்படி கொண்டு வரணும் வளைவா. அவ்வளவுதான். இதுதான் கையே. இது வந்து ஒவ்வொரு அளவுக்குமே இந்த அளவுகள் வந்து மாறும். ஆனா அந்த மூணு இன்ச்சுங்கிறது மாறாது.
நான் வந்து அவங்க வந்து அந்த அக்கா சொன்னாங்க, நீங்கள் பெருசாக வேணாலும் தச்சு அனுப்புங்க, நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், த அதாவது பிடிச்சி அடிச்சுக்கிறேன், அந்த மாதிரி தான் அனுப்பியிருக்காங்க மெசேஜ். அதனால நம்ம பெருசாக தான் தைக்க போகிறோம், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஏன்னா சின்னதானா தான் பிரச்சனை, போட முடியாமல் ஆயிரும். பெருசானா ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ அவங்க அந்த முந்தானையில தான் தள்ளிக்கோங்க, அவங்க வந்து இதை மார்க் பண்ணி அனுப்பி விட்டுருக்காங்க. இதுதான் முந்தானை. இப்போ இதுல வந்து நம்ம துணிகளை வச்சுக்கலாம். கை வந்து நான் வந்து பார்டர் தான் கொடுக்க போறேன், அதுல எந்த டவுட்டுமே இல்லை. கைக்கு பார்டர் கொடுத்தாதான் நல்லா இருக்கும். லைனிங் வந்து உடனே அரேஞ்ச் பண்ண முடியாது, பண்ணுனா டைம் வேஸ்ட் ஆகும். அதனால இது வந்து டிரான்ஸ்பரண்டா இல்லை. இந்த லைனிங் கொடுக்கறதுனால வெளியே அசிங்கமா தெரியாது, எந்த பிரச்சனையுமே இல்லை, வெளியே தெரியாது. உள்ள இருந்து பார்த்தா மட்டும் தான் கலர் மாற்றம் தெரியும், மற்றபடி தெரியாது. டிரான்ஸ்பரண்ட் கிடையாது, டார்க்கு, அதனால பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். இப்போ வந்து நான் வச்சுட்டேன், ரெண்டு கைக்கும் வச்சுட்டேன், பேக்குக்கு வச்சுட்டேன், ஃப்ரண்ட்டுக்கு வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி முடிச்சுட்டு வீடியோ எடிட் பண்ணி போட்டுட்டு அப்புறம் தைக்க உட்காரட்டா? இந்த வீடியோ உட்காந்து எடிட் பண்ணுறேன், நீங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க. எடிட் பண்ணி இதை நம்ம அதுக்குள்ளே அப்லோட் பண்ணிவிட்டு அப்புறம் தைக்க உட்காந்துருந்தேன். இதை தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன பாப்பாவுக்கு கட் பண்ணி அதை வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் அதை தைப்போம். ஓகேவா? மடித்து தூரம் எடுத்துடலாம். புரியாது. சில பேர் வந்து கழுத்து அப்படி எக்ஸாக்ட் அளவு கட் பண்ணுவாங்க. நான் எப்போதும் அப்படி கட் பண்ண மாட்டேன். இப்படி அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், முன்ன பின்ன வந்துட்டுனா போச்சு. எல்லாம் வைக்காதீங்க, இது முக்கியமானது. அதுல இல்லைன்னு வச்சுக்கேன் தொலைஞ்சிங்க நீங்க என்கிட்ட சொல்லிட்டேன். துணி நம்ம கிட்ட ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா அந்த பட்சத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி கட் பண்ணணுமோ அது பண்ணிக்கலாம். வந்து இதுலதான் வந்து நான் கொக்கி வைப்பேன். இப்போ வந்து இதுக்கு நீங்க தனியா கூட துணி வந்து அட்டாச் பண்ணிக்கலாம் கொக்கி வைக்கிறதுக்காண்டி, இல்லைன்னா இப்போ சேர்த்தே கூட கட் பண்ணலாம், அது நம்ம விருப்பம் தான். நம்ம ஃபைனலாக இதை தைக்கும் போது நான் அதில் ப சொல்கிறேன் உங்களுக்கு, இதில் நான் கொடுத்துருக்கேனா எப்படின்னு. இதில் அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ கைக்கு கட் பண்ணி எடுத்துருவோம். அவ்வளோதான், கைக்கும் கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம சம்சாக்கு மட்டும்தான் இன்னும் கட் பண்ண வேண்டியிருக்கு, அதையும் நான் கட் பண்ணிடுறேன். முடிஞ்சிடும், ஒரு வேலையும் முடிஞ்சிடும். ப்ளவுஸுக்கும் நம்ம வந்து ரோப்பு, இது வந்து நீல கலர் சம்சா கொடுத்துக்கலாம்.
ஒரு மூணு மூணு சம்சா கொடுப்போம். பிளைன் ரெண்டு, ஜரி ஒன்று இடையில அப்படி. இது ப்ளவுஸுக்கு. அப்புறம் பிளைன் வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் வேணும். இப்போ ப்ளவுஸுக்கு வந்து நான் சம்சாக்கு வெட்டிக்கிட்டேன். பிளைன் நாலு, ஜரி ரெண்டு அப்படி சம்சாக்கு வெட்டிக்கிட்டேன். அதை ப்ளவுஸ் கூட வச்சிடுறேன். பாவாடைக்கு வந்து இது ஒன்று, ப்ளூ ஒன்று, க்ரீன் ஒன்றுங்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம பாவாடை கட்டுற ரோப்பில் வந்து வச்சிடலாம். கொண்டு போயிடுவோம். இது ரெண்டு ரெண்டு, க்ரீன் ரெண்டு ரெண்டு, அப்படி. இது நாலு வெட்டிருக்கனா. இது வந்து நான் ஒரு குத்து மதிப்பா வந்து வெட்டுறேன். என்ன சதுரமா இருக்கணும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய சம்சா வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. அகலம் நாலு, நீளம் நாலு, அகலம் அஞ்சு, நீளம் அஞ்சு, அகலம் ஆறு, நீளம் நீளம் ஆறு, அப்படி சதுரமா வெட்டிக்கணும். அவ்வளவுதான். இது நாலு வெட்டிக்கிட்டோமா. இதுக்கப்புறம் இதுக்கு இடையில என்ன கொடுக்கலாம்? பிளைன் கொடுக்கலாம். அது நாலு வெட்டிக்குவோம். இதுல நாலு வராது, மூணு தான் வரும், ரெண்டு தான். சரி, இது ரெண்டு கூட போதும். மொத்தம் அஞ்சு அஞ்சு. இது பாவாடைக்கு சம்சாக்கு. அவ்வளவுதான். பாவாடைக்கு இப்போ இது பாவாடைக்கு எல்லாமே ஏ டு செட் கட் பண்ணி வச்சுட்டேன் தனியாக. இப்போ வந்து நம்ம வெட்டி போட்ட துணியெல்லாம் எடுத்து தூர போ வச்சிடலாம். ஏன்னா இனிமேல் இது எதுக்குமே அந்த துணி நம்மளுக்கு தேவைப்படாது. ஏன்னா எல்லாத்துக்கும் எடுத்து நான் ரெடியாக வச்சுட்டேன். பாவாடைக்கும் பிரின்சஸ் கட்டு பேக் ஓப்பன் ப்ளவுஸ்க்கும் கட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் என்ன பேசினேன், என்ன சொல்லி கொடுத்தேன்னு எனக்கே தெரியலை. ஏன்னா அவ்வளோ குழப்பம். ஒன்று எனக்கு ரொம்ப கேப் ஆயிடுச்சு நான் ஸ்டிச் பண்ணி. எனக்கு ரீசெண்டாக பண்ணினேன், ஆனால் எனக்கு அளவு தெரியும் இல்லையா. இது வந்து மற்றவங்களுக்கு பண்ணி ரொம்ப கேப் ஆயிடுச்சு. அவங்க அக்கா வந்து சுவிட்சர்லாந்துலேருந்து எடுத்த அள அனுப்பின அளவு வந்து எனக்கு புரியலை. அவங்க நான் எல் எல்லா கஸ்டமர்ட்டையும் கேட்குற மாதிரி அவங்க அனுப்பலை. அவங்க அவங்க ஸ்டைலில் அனுப்பியிருக்காங்க. அதனால் இன்ச் டேப் வச்சு அனுப்பலை, சென்டிமீட்டர் டேப்புன்னு நினைக்கிறேன். அது என்ன டேப்புன்னு எனக்கு தெரியல. அதனால் எனக்கு ரொம்ப குழப்பம். அக்காவுக்கு இப்போ கால் பண்ண அவங்க எடுக்கவே இல்லை. அதனால் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு உடனே அனுப்பணும். அதனால் நம்மளே அவங்க அனுப்பின அளவு வச்சு தச்சிடலாம் அப்படின்னு எக்ஸ்ட்ராவே, அதாவது அவங்க சொன்ன அளவுலேருந்து கொஞ்சம் பெருசாகவே தான் நான் தைக்கிற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அவங்க சொன்னதுலேருந்து கொஞ்சம் பெருசாகவும் தைச்சி உள்ளேயும் கேப்பு விட்டு நாலஞ்சு தையல் போடுற மாதிரி தான் நான் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய இருந்தால் பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பிடிச்சடிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும். இவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம இவ்வளோ துணிகள் வாங்கி தச்சு அனுப்பி அவங்க போட முடியாமல் போயிட்டா கஷ்டமாயிடும். அதனால் நான் பெருசாகவே இருக்கட்டும்னு அனுப்பியிருக்கேன். இதை வந்து எனக்கு ஸ்பாட்டில் வந்து அந்த அளவு பார்க்கும்போது ரொம்ப குழப்பமாக தான். அதனால் என்ன வீடியோவுக்கு பேசினேன் உங்களுக்கு புரிஞ்சுதா? சத்தியமாக புரிஞ்சிருக்காது. என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. இதில் ஏதாவது புரிஞ்சுதுன்னா எடுத்துக்கோங்க, புரியலைன்னா மன்னிச்சுக்கோங்க. இதே மாதிரி முன்னாடி கூட நான் வீடியோ போடுறேங்க, இன்னும் அடுத்தடுத்து போடுறேன். புரியலைன்னா தயவு செய்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி தந்துடுறேன். இந்த வீடியோ என்னென்னு நீங்களே உங்கள் கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா சி. நெக்ஸ்ட் வந்து இதை ஸ்டிச் பண்ணி தான் வீடியோ போட போகிறேன். அதுவுமே வந்துடும். இந்த வீடியோ இப்போ அப்லோட் பண்ணிவிட்டு அந்த வீடியோவுமே ஈவினிங் வந்துடும். Thank you, bye.